ஒரு பெண்ணின் கதை இது. சித்ராவின் கதை. பகுதி பன்னிரண்டு. ராசாத்தி வேலன் தம்பதிகளுக்கு சித்ரா ஒரே மகள். தனது மகளை கண்ணும் கருத்துமாக வளர்த்து வந்த அவர்கள் இளம் வயதிலேயே அவளுக்கு திருமணம் செய்து வைக்க ஜாதக அமைப்பின்படி முடிவு செய்கிறார்கள். அதன்படி கல்யாணி தேவராஜ் தம்பதிகளின் மகன் குமரனை தனது மகளுக்கு கணவனாக தேர்ந்தெடுக்கிறார்கள். குமரன் படித்துவிட்டு வெளிநாட்டில் வேலை பார்த்துக் கொண்டிருப்பவன் இப்பொழுது திருமணத்திற்காக இங்கே வந்திருக்கிறான். ஜோதிடர் அருணாச்சலம் என்பவர் சித்ராவின் ஜாதகத்தை ஆராய்ந்து அவளுக்கு பதினெட்டு முதல் இருபது வயதுக்குள்ளாக திருமணம் நடக்கவில்லை என்றால் அதன் பிறகு பல ஆண்டுகளுக்கு திருமணம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று அதிரடியாக ஒரு தகவலை தெரிவிக்கிறார். இதனால் பயந்து போன ராசாத்தி வேலன் தம்பதிகள் தனது மகளுக்கு பரபரப்பாக திருமண பேச்சை ஆரம்பித்து அவள் கல்லூரி படிப்பை ஆரம்பிக்க அதை பாதியிலேயே நிறுத்திவிட்டு திருமணத்திற்கான ஏற்பாடுகளை செய்கிறார்கள். திருமண பேச்சு, சம்பிரதாயம் மற்றும் வரதட்சணை பற்றி பேசும்பொழுது தன் மகனுக்கு எதுவுமே வேண்டாம் என்று கூறிய கல்யாணி நிச்சயம் செய்யும் சூழலில் மெல்ல மெல்ல கார், பணம், நகைகள் என்று அளவுக்கு மீறி அழுத்தத்தை ஏற்படுத்துகிறார்கள். இதில் குடியிருந்த வீடு உட்பட எல்லாவற்றையும் அடமானம் வைத்து தன் மகளின் திருமணத்தை வெகு விமரிசையாக ராசாத்தி வேலன் தம்பதிகள் நடத்தி முடிக்கிறார்கள். பிறகுதான் தெரிந்தது குமரனுக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டது என்றும் அந்த திருமணம் மூலம் முதல் மனைவி சுசிலா என்பவள் விவாகரத்து பெற்றுவிட்டாள் என்றும் அதற்கு காரணம் மாமியார் கொடுமை என்றும் தெரியவர சித்ரா பலத்த அதிர்ச்சியடைகிறாள். கணவன் திடீரென அவளை விட்டுவிட்டு வெளிநாட்டுக்கு வேலைக்கு புறப்படுகிறான். அந்த சூழலில் சித்ரா தான் மறுபடியும் கல்லூரியில் படிக்கப் போகிறேன் என்று கூறுகிறார். படிக்க வேண்டாம் என்று கூறி தடுத்த மாமியார் கல்யாணி சித்ராவை பற்றிய அவதூறு கிளப்புகிறாள். அது மட்டுமல்லாமல் கணவனிடம் பேசவிடாமல் தடுக்கிறாள். கணவனும் அம்மாவின் சொல் கேட்டு மனைவியை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட ஒரு சூழலில் ராசாத்தி வேலன் தம்பதிகளுக்கு இது தெரியவர அவர்கள் மன உளைச்சலாகிறார்கள். இந்த சூழலில் மிகப்பெரிய தொகையை மறுபடியும் கேட்டு மன உளைச்சலை ஏற்படுத்த கல்யாண செலவுகளையே இன்னும் எத்தனை ஆண்டுகள் நாங்கள் அடைக்கப் போகிறோம் என்று புரியாமல் புலம்புகிறோம் என்று ராசாத்தி வேலன் தம்பதிகள் கூறிவிட லாக்கரிலிருந்த சித்ராவின் நகைகளை எல்லாம் அவளின் அனுமதி இல்லாமலேயே எடுத்து தனக்கு உரிமையாக்கிக் கொள்ள மாமியார் கல்யாணி முடிவு செய்கிறாள். இது தெரிந்த சித்ரா மாமியாரை தடுக்க முயல அவள் அவனது மகனிடம் சொல்லி வீட்டை விட்டு இவளை அனுப்புவதற்கு முடிவு செய்கிறார்கள். சித்ரா வெளியில் சென்று தேவையில்லாத தொந்தரவுகளை தனக்கு தந்துவிடக்கூடாது என்பதற்காக சித்ராவுக்கு மாமியார் தற்கொலை எண்ணத்தை தூண்டிவிடுகிறாள். அப்படி ஒரு நிலைக்கு தள்ளப்பட்ட சித்ரா தனது அம்மாவிடம் உதவி கேட்க அவர்களாலும் எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலை இருப்பதை புரிந்து கொள்கிறாள்.
இப்பொழுது சித்ரா ஒரு முடிவுக்கு வருகிறாள். தான் இதுவரை பட்ட இன்னல்களையும் தனக்கு ஏற்பட்ட தொந்தரவுகளையும் தனது அம்மா அப்பா தனக்காக வாங்கித் தந்த வரதட்சணை போன்ற அனைத்து விவரங்களையும் ஒரு கடிதமாக எழுதி அதிரடியாக காவல் நிலையத்தில் ஒப்படைக்கிறாள். இது காவல்துறையினரால் மிக தீவிரமாக விசாரிக்கப்பட்டு கல்யாணி தேவராஜ் தம்பதிகள் சிறையில் அடைக்கப்பட்டு வெளிநாட்டிலிருந்து சித்ராவின் கணவன் குமரனையும் அழைத்து வந்து கைது செய்து சிறையில் அடைக்கிறார்கள்.
இந்த சூழலில் காவல்துறை அனுமதி பெற்று கோர்ட்டு மூலம் ஒரு தனி பெண் வக்கீலை வைத்து டைவர்ஸ் வாங்கிவிடுகிறாள். தனக்கு ஏற்பட்டது எல்லாம் கெட்ட கனவாக நான் மறந்துவிட்டேன், எனி சில காலம் நான் கல்லூரிக்கு சென்று மீண்டும் படிப்பை தொடரப்போகிறேன் என்று தனது தாயை தகப்பனிடம் சொல்லிவிட்டு கல்லூரி நோக்கி செல்கிறாள். கல்லூரியில் சித்ராவின் போராட்ட குணத்திற்கு பெரிய மதிப்பு ஏற்படுகிறது. இவளை ஒரு சீர்திருத்த பெண் என்று போற்றி பாராட்டுகிறார்கள். இந்த சூழலில் தமிழ்மாறன் என்ற ஒரு கல்லூரி இளைஞன் அவள் மீது நட்பு கொள்கிறான். அவளுக்கு பெரிய சந்தோஷம் ஏற்படுகிறது. தமிழ்மாறனின் முற்போக்கு சிந்தனையும் சித்ராவுக்கு பிடித்துப் போகிறது. தமிழ்மாறனின் பெரியப்பா மகன் இன்பசேகரன் என்பவன் திருமணம் முடித்த கையோடு அவனது மனைவி அவனை விட்டு பிரிந்து சென்றதாக தமிழ்மாறன் சொல்ல, சித்ரா பெண்களாலும் திருமண உறவுகள் சில நேரம் பாதிப்புப்படுகிறது, ஆண்களாலும் பாதிப்புப்படுகிறது என்பதற்கு எல்லாமே சூழல்தான் காரணமாகிறது. ஆண்களை மட்டுமே நாம் குறை சொல்லக்கூடாது என்று வாதத்தை முன்வைக்க அது தமிழ்மாறனுக்கு வெகுவாக பிடித்துப் போகிறது. ஒருநாள் கல்லூரி பஸ் ஸ்டாப்பில் பேசிக் கொண்டிருந்த பொழுது சித்ராவின் மாமியார் கல்யாணியின் கார் வந்து வேகமாக நிற்கிறது. ஒரு வழியாக கைதாகியிருந்த அவர்கள் விடுதலையாகி வெளியே வந்திருக்கிறார்கள் என்பது தெரிந்தது. மாமியார் கல்யாணி, மாமனார் தேவராஜ் உட்பட சித்ராவின் கணவன் குமரன் அங்கே இருந்தான். பஸ் ஸ்டாப்பில் சித்ராவை பார்த்த கல்யாணி காரை வேகமாக கொண்டு வந்து அவள் மேல் இடிப்பது போல நிறுக்கினாள். அப்போது அங்கிருந்த தமிழ்மாறன் மற்றும் சித்ராவின் தோழி பிரியா, அது மட்டுமல்லாமல் கல்லூரி மாணவர்கள் ஒன்று சேர்ந்து கல்யாணியையும் அவர்களுடன் வந்த அனைவரையும் சப்தமிட்டு விரட்டி அனுப்பிவிட்டனர். சித்ரா கல்லூரியில் சேர்ந்து படித்துக் கொண்டிருக்கிறாள் என்பது பார்த்த கல்யாணி, நீ எப்படி கல்லூரியில் படிக்கப் போகிறாய், நீ எப்படி உனது வாழ்க்கை வாழப்போகிறாய் என்று பார்த்துக் கொள்ளலாம் என்று சபதமிட்டபடி ஆக்ரோஷமாக இருந்து சென்றாள். சித்ரா அதிர்ச்சியடைந்த நிலையில் அங்கிருந்த தமிழ்மாறன் மற்றும் பிரியா உட்பட எல்லோரும் சித்ராவை ஆறுதல் சொல்லி நம்பிக்கையூட்டினர். இது தெரிந்த சித்ராவின் தாய் ராசாத்தி மற்றும் தந்தை வேலன் இருவரும் கலக்கமடைகிறார்கள். அப்போது சித்ரா அவர்களிடம், தைரியமாக நான் இதன் பிறகு யாருக்கும் பயப்படப் போவதில்லை, நான் தைரியமாக எனக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்வேன் என்று நம்பிக்கையூட்டுகிறாள்.
அடுத்த வாரம் தமிழ்மாறன் வீட்டில் விருந்து ஒன்றுக்காக சித்ராவை அழைக்கிறார்கள். உடன் அவளது தோழி பிரியாவும் செல்கிறாள். அங்கே சித்ராவை கிட்டப்பட்ட பெண் பார்ப்பது போல ஒரு சடங்கை ஏற்பாடு செய்கிறார்கள். எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வருவதற்கு உனக்கு சம்மதமா என்று தமிழ்மாறனின் தாய் அதிரடியாக கேட்கிறாள். சித்ராவுக்கு உள்ளூர பெரும் மகிழ்ச்சி பொங்கி வந்தாலும் கூட அதை அமைதியாக எதிர்கொள்கிறாள். தான் நேசித்த தமிழ்மாறன் தனக்கு கணவனாக வாழப்போகிறானே என்று ஆச்சரியப்படுகிறாள். ஆனால் அங்கே நடந்தது வேறொன்று. தமிழ்மாறனின் பெரியப்பா மகன் இன்பசேகரனுக்காக தன்னை இரண்டாவதாக பெண் பார்க்கிறார்கள் என்பது தெரிந்து அதிர்ச்சியடைந்து மயங்கி சரிகிறாள். மருத்துவமனை.
சித்ரா கண் விழித்துப் பார்த்தால் தான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறோம் என்பது தெரிகிறது. அருகில் ஒரு புறம் தமிழ்மாறன், பிரியா மற்றும் இன்பசேகரன் குடும்பமும், இன்னொரு புறம் சித்ராவின் பெற்றோர் ராசாத்தி, வேலன் இருவரும் அவளையே பார்த்தபடி பதட்டமாக நின்று கொண்டிருக்கிறார்கள். சித்ராவுக்கு மெல்ல மெல்ல உண்மை தெரிகிறது. தான் அதிர்ச்சியில் மயங்கிவிட தன்னை ஆஸ்பத்திரியில் சேர்த்திருக்கிறார்கள். உண்மையில் தனக்கு தமிழ்மாறனின் பெரியப்பா மகன் இன்பசேகரனை தனக்கு கணவனாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் என்பதை நினைத்துக் கூட பார்க்க முடியாத மனநிலையில் சித்ரா இருந்தாள். பிடிக்காத வாழ்க்கையை ஏற்கனவே வாழ்ந்துவிட்டோம். இனி யாருடைய வற்புறுத்தலுக்காகவும் நாம் நம்முடைய வாழ்க்கையை அடமானம் வைத்துவிடக்கூடாது என்பதில் மன உறுதியுடன் இருந்தாள் சித்ரா. நாம் தமிழ்மாறனை திருமணம் செய்து கொண்டால் நல்லது, இல்லாவிட்டால் யோசித்து முடிவெடுப்போம் என்று மருத்துவமனையில் படுத்த நிலையில் தனது திறமான முடிவை எடுத்துவிட்டாள். இது பற்றி தமிழ்மாறனோ அல்லது தமிழ்மாறன் குடும்பத்தினரோ தன்னிடம் கேட்டால் எனக்கு சற்று அவகாசம் கொடுங்கள் என்றெல்லாம் தள்ளி போடக்கூடாது. அவர்கள் மனதில் ஆசையை தூண்டிவிடக்கூடாது. தனது முடிவை தேங்காய் உடைத்தது போன்று சொல்லிவிட வேண்டும் என்ற தீர்க்கமான முடிவுக்கு வந்தாள். சித்ரா மயக்கம் தெளிந்து கண் விழித்ததும் எல்லோரும் அவளை விசாரித்தார்கள். பிரியா ஒருவாறு யூகித்துக் கொண்டாள். ஆனால் தமிழ்மாறனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அதைப் பற்றி வேறொரு சந்தர்ப்பத்தில் மெதுவாக சித்ராவை விசாரித்துக் கொண்டலாம் என்று விட்டுவிட்டான். சித்ராவை பரிசோதித்த மருத்துவமனை டாக்டர் சித்ராவுக்கு ஏதோ அதிர்ச்சியடைந்த நிலையில் ஏற்பட்ட மயக்கம்தான், மற்றபடி ஒன்றுமில்லை என்று டிஸ்சார்ஜ் செய்துவிடுகிறார்கள். ஆனால் அவளது மனம் முழுக்க ஏன் இப்படி ஒரு குழப்பமான முடிவை தமிழ்மாறனின் பெற்றோர் எடுத்திருக்க வேண்டும், யாருக்கு வரன் பார்க்கிறார்கள் என்பது தெளிவாக கூறாமல் ஏன் இப்படி ஒரு முடிவை எடுத்தார்கள் என்ற குழப்பத்திலேயே மருத்துவமனையிலிருந்து வெளியே சென்று கொண்டிருந்தாள். அவள் இன்பசேகரனை தவிர்த்து தமிழ்மாறனை பார்ப்பதிலிருந்து பிரியா ஒரு முடிவுக்கு வந்தாள். ஒரு பெண்ணின் கதை இது. சித்ராவின் கதை தொடரும். பகுதி பதிமூன்று.